அடுத்து வானொலிக்கு வருகின்றார் தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் எல்நாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக அறங்களை சொல்லும் நூல் திருக்குறள். இந்நூல் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. 18 கீழ்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாவால் ஆன ஒரே நூல் திருக்குறள். உயர்வு கருதி திரு என்ற அடைமொழியுடன் திருக்குறள் என பெயர் பெற்றது. பொருட்பால் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல். அறத்தை நன்கு உணர்ந்தவர்களாகவும் தன்னைவிட அறிவிற் சிறந்தவர்களாகவும் உள்ளவர்களை பெரியோர்களாக கொண்டு அவர்களுடன் நட்பு கொள்ளும் வகையினை ஆராய்ந்து அறிந்து அவர்களை வாழ்க்கையில் வழிகாட்டல்களாக கொள்ளுதல் இன்றியமையாதது என திருவள்ளுவர் கூறுகிறார். இனி பெரியோரை துணைக்கோடல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். பெரியோரை துணைக்கோடல் 441. அறன் அறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். அறமும் முதிர்ந்த அறிவும் உள்ளவரது நட்பையே தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். 442. உற்ற நோய் நீக்கி உரா அமை முன் காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். வந்த துன்பத்தை நீக்கி துன்பம் வருமுன் காக்கும் திறனுடையவரை நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். 443. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். பெரியவர்களை வணங்கி அவர் உறவு கொள்வதே அரிய செயல்களில் எல்லாம் அரியதாகும்.
ஆகும். 444. தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. நம்மை விட பெரியவர்களை நட்பாக்கிக் கொள்ளுதல் எல்லாவற்றிலும் சிறந்தது. 445. சூழ்வார் கண் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அரசனுக்கு கண்கள் அறிஞர்களே, ஆகவே ஆராய்ந்து அவர்களை நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். 446. தக்கார் இனத்தானாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தது இல். பெரியவர்களை துணையாக கொண்டவனை பகைவர்கள் என்ன செய்ய முடியும்? 447. இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகமை அவர். தவறுகளை சுட்டிக்காட்டும் நண்பர்களை உடையவரை யாராலும் கெடுக்க முடியுமா? 448. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடித்துரைப்பார் இல்லாத தனி மன்னன் பகை இல்லாமலேயே கெடுவான். 449. முதல் இலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பு இலார்க்கு இல்லை நிலை. முதலின்றி வாணிபம் செய்பவர்க்கு லாபம் இல்லை, அதுபோன்று நல்ல நட்பிலார்க்கு இன்பம் இல்லை. 450வது திருக்குறள். பல்லார் பகை கொளிலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர் ஒருவரின் நட்பை விடுவது பலரை பகைத்து கொள்வதை விட தீமை உடையதாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல் என்ற தலைப்பிலே பேசினார் விழுப்புரத்தில், மன்னிக்கவும், தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
அடுத்து வானொலிக்கு வருகிறது.